அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சி இன்றைக்கி பகுதி பதினொன்று வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் மனைவியான ஹதீஜா அம்மா அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக பார்க்குறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றிலேயே ஹதீஜா அம்மா அவர்களுக்கு இருக்கிற பங்களிப்பு மிகப்பெரியது. அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஜா அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்துக்கு முன்னாடி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே மக்காவிலேயே சிறந்த பரம்பரை பரம்பரையில் ஒரு செல்வ செழிப்பில் வாழ்கிற ஒரு பரம்பரையில் ஹுவைலிதுங்கிற ஒரு மனிதருக்கு மகளாக பிறக்கிறாங்க ஹதீஜா அம்மா. இதன் மூலமாக ஹதீஜா அம்மா சிறு வயதிலேயே செல்வ செழிப்பில் ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண்மணி. அப்படி செல்வ ரீதியாக மட்டுமல்லாமல் குணநலன் மூலமாகவும் மக்காவில் ஒரு பிரசித்தி பெற்ற பிரபல்யமான நல்ல பெண்மணியாக ஹதீஜா அம்மா அறியப்படுவாங்க. எந்த அளவுக்குன்னா மக்காவாசிகள் எல்லாருமே ஹதீஜா அம்மா அவர்களுடைய நல்ல குணத்துக்காகவும் பழக்க வழக்கங்களுக்காகவும் ஹதீஜா அம்மாவுக்கு தாஹிரா, பரிசுத்தமானவள்னு ஒரு சிறப்பு பெயரே வச்சிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட ஹதீஜா அம்மா ஆரம்ப காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நிக்கா பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டு ஆண்களை ஏற்கனவே திருமணம் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெண்டு கணவர் மூலமாகவும் மூன்று மூன்று பிள்ளைகள் வரை பெற்றும் இருப்பாங்க. அதற்கு பின்னாடி தான் அந்த ரெண்டு கணவர்களும் குறுகிய குறுகிய ஆண்டு காலத்திலேயே வஃபாத் ஆனதுக்கு பின்னாடி தான் தன்னுடைய நாற்பதாவது வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிக்கா பண்ணியிருப்பாங்க. அன்னை ஹதீஜா அம்மாவுக்கு நாற்பது வயதாகிற சமயத்தில் அவர்களுடைய வியாபாரத்தை முன் நின்று நடத்துறதுக்காகவும் தனக்கு தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு துணையாகவும் ஒரு ஆண் தேவைப்படுறாங்க, கணவர் தேவைப்படுறாங்க. அப்போ தான் ஹதீஜா அம்மா மக்காவிலேயே பிரபல்யமான ஒரு மனிதராக அன்னைக்கு நேரத்தில் இருக்கிற முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களுடைய குணநலத்தை பற்றியும் அவர்களுடைய உண்மை பேசும் தன்மையை பற்றியும் அவர்களுடைய நாணயத்தை பற்றியும் கேள்விப்படுறாங்க. அதற்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவழைச்சு தனக்கு கீழே வேலையால் ஆரம்பத்தில் சேர்த்துக்கிறாங்க. அவர்கள்கிட்ட தன்னுடைய வியாபார பொருட்கள் எல்லாத்தையுமே கொடுத்து சிரியா நாட்டுக்கு வியாபாரம் பண்ணிட்டு வருமாறு அனுப்பி வச்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தனக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரிய பணிப்பெண்ணான மைசரா அவர்களையும் கூடவே அனுப்பி வச்சிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரியாவுக்கு ஹதீஜா அம்மா அவர்களுடைய வியாபார பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் சிறந்த அளவில் பெரிய லாபத்துக்கு வியாபாரம் பண்ணி முடிச்சுட்டு மக்காவுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியாபார திறனை பார்த்து ஹதீஜா அம்மாவை ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. இதுக்கு பின்னாடி ஹதீஜா அம்மா மைசரா அம்மா கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி விசாரிப்பாங்க. அப்பதான் மைசரா அம்மா சொல்லுவாங்க, முஹம்மது மாதிரி சிறந்த மனிதரை நான் என்னுடைய வாழ்நாளே பார்த்தது கிடையாது. முஹம்மது மாதிரி உண்மை பேசுகிற ஒரு மனிதரை, நாணயமான நம்பிக்கையான நேர்மையான ஒரு மனிதரை நான் என்னுடைய வாழ்நாளே பார்த்தது கிடையாதுன்னு சொல்லவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பெரிய அளவில் ஈர்க்கப்படுறாங்க ஹதீஜா அம்மா. இதற்கு பின்னாடி தான் இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம திருமணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க ஹதீஜா அம்மா. இதற்கு பின்னாடி தன்னுடைய தோழி ஒருவர் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகுவாங்க.
ஹதீஜா அம்மா அவர்களுடைய தோழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட வர்றாங்க. நீங்கள் ஹதீஜா அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, ஹதீஜா அவர்கள் நல்ல குணநலம் மிக்க ஒரு பெண்மணி, நான் அவங்கள ரொம்ப மதிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட அந்த தோழி கேட்பாங்க மறுபடியும், நீங்கள் ஏன் இன்னும் திருமணம் முடிச்சுக்காம இருக்கீங்க? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, நான் திருமணம் முடிச்சுக்கிற அளவுக்கு பெரிய வசதி வாய்ப்பில் இல்லை, நானே ஏழ்மையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட அந்த தோழி சொல்லுவாங்க, பொருளாதாரம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஹதீஜாங்கிற பெண்மணி உங்களை திருமணம் முடிச்சுக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட. உண்மையாகவே அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய அளவில் ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. அதாவதுங்க, நாம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு நேரத்தில் ஹதீஜா அம்மா அவர்களுடைய செல்வ நிலைக்காகவே ஹதீஜா அம்மா அவர்களை எத்தனையோ பேர் பொண்ணு கேட்டு போவாங்க, எத்தனையோ நிக்கா ப்ரொபோசல் அவங்களுக்கு வரும். ஆனால் எல்லா ஆண்களையுமே எல்லாரையுமே ஹதீஜா அம்மா மறுத்துருவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய குணநலத்துக்காகவும் அவர்களுடைய நேர்மைக்காகவும் அவர்களுடைய பழக்க வழக்கத்துக்காகவும் மட்டுமே ஹதீஜா அம்மா அவர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த சமயத்தில் இப்படி ஒரு செய்தியை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களா ஒரு முடிவு சொல்ல மாட்டாங்க. அந்த சமயத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மாவுடைய தோழிக்கு இப்படி பதில் சொல்லுவாங்க, நான் என்னுடைய வீட்டில் இருக்கிற என்னுடைய சச்சா கிட்ட அனுமதி கேட்டுட்டு நான் அவங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். இதற்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தாலிப் அவர்கள்கிட்ட வருவாங்க. அவங்க சச்சா கிட்ட இப்படி இப்படி என்னென்ன விஷயம்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த நேரத்தில் அபூ தாலிப் அவர்களும் ஹதீஜா அம்மா அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் குணநலங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. அதனால் அபூ தாலிப் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா அம்மாவை நிக்கா பண்ணுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அதற்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மாவை நிக்கா பண்ணுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்கா பண்ணதுக்கு பின்னாடி ஹதீஜா அம்மா தன்னுடைய மொத்த வியாபாரத்தையும் வியாபார பொறுப்பையும் செல்வத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஜா அம்மாவுடைய வியாபாரத்தில் சிறந்த முறையில் பார்த்துக்கிட்டு அதை நல்லா பராமரித்து மக்காவிலேயே மிகப்பெரிய செல்வந்தராக உருவாகுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹதீஜா அம்மாவுக்கும் மொத்தம் நான்கு பெண் மக்கள் பிறக்கிறாங்க. அந்த நான்கு பெண் மக்கள் மூலமாக தான் இன்னைக்கு வரைக்கும் அரபு உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவளி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயசாகிற சமயத்தில் அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக அவர்கள்கிட்ட குர்ஆனுடைய வசனத்தை கொடுத்து அனுப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக தேர்ந்தெடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் வந்ததுக்கு பின்னாடி உடல் நடு நடுங்குற நேரத்தில், உடல் நடு நடுங்கிற நிலைமையில் ஹதீஜா அம்மா அவர்கள்கிட்ட வீட்டுக்கு வருவாங்க. ஹதீஜா அம்மா அவர்கள் அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான இக்கட்டான அந்த நேரத்தில் ஹதீஜா அம்மா அவர்கள் மிகப்பெரிய அளவில் உறுதுணை கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மா கிட்ட சொல்லுவாங்க, நான் சில வித்தியாசமான நபர்களை பார்த்தேன், அவங்களால எனக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோன்னு பயப்படுறேன்னு சொல்லும்போது ஹதீஜா அம்மா சொல்லுவாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, நீங்கள் நல்ல மனிதர், நீங்கள் மக்களுக்கு மத்தியில் உண்மை பேசுகிறீங்க, உங்ககிட்ட ஏதாவது ஒரு பொருள் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டால் அதை நாணயமாக திருப்பி ஒப்படைக்கிறீங்க, பெரிய மக்க பெரிய மனிதர்களுக்கு கண்ணியம் கொடுக்குறீங்க, சிறுவர்களுக்கு கருணை செலுத்துறீங்க, அனாதைகளை நீங்கள் அரவணைச்சிக்கிறீங்க, அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்காது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய உடல் தாண்டி பொருள் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மனதளவில் ஹதீஜா அம்மா கொடுத்த ஒத்துழைப்பு இஸ்லாத்தோட ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப முக்கியமானது. இதையெல்லாம் தாண்டி ஹதீஜா அம்மா அவர்கள் அப்போ ஒரு செயல் செய்வாங்க. அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போ தான் கொண்டு வந்து அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு உலகத்திலேயே முதல் நபராக முதல் பெண்ணாக இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு கலிமா சொல்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். ஹதீஜா அம்மா முஸ்லீம் ஆகிறாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சியை ஹதீஜா அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு நம்புனாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே எந்த அளவுக்கு நேசம் வச்சுருந்தாங்கிறதுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. எப்பேற்பட்ட தம்பதி அல்ஹம்துலில்லாஹ். கடைசி காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சரியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் பெற்று பத்து ஆண்டு காலம், அதாவது தன்னுடைய அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஐந்தாவது வயசு வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வாழ்ந்திருப்பாங்க ஹதீஜா அம்மா. தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு பின்னாடி அந்த பத்து ஆண்டு காலங்களுமே தன்னுடைய சொத்து பத்து எல்லாத்தையுமே தன்னுடைய செல்வ தன்னுடைய செல்வம் எல்லாத்தையுமே இஸ்லாத்துக்காகவே தியாகம் செய்வாங்க, செலவழிச்சிடுவாங்க. எந்த அளவுக்குன்னா ஹதீஜா அம்மாவை பற்றி சொல்லுவாங்க, ஹதீஜா அம்மா எந்த அளவுக்கு ஒரு செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தாங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் அவர்களுடைய ஒட்டகங்கள் மட்டும் அரபுலகத்தோட எல்லை வரைக்கும் இருக்குமா. அவர்களுடைய வீட்டு பகுதியிலிருந்து ஹதீஜா அம்மா அவர்களுடைய ஒட்டகங்கள் மட்டும் அரபுலகத்தோட எல்லை வரைக்கும் இருக்குமா. அல்லாஹ் அக்பர். எவ்வளோ எவ்வளோ பெரிய செல்வ சீமாட்டியாக வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் கடைசி காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு பத்து ஆண்டு காலத்தில் இஸ்லாத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த செல்வத்தையுமே தியாகம் பண்ணதுக்கு பின்னாடி அவங்க வஃபாத் ஆகிற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்காக ஒரு கஃன் துணி, இறந்ததுக்கு பின்னாடி போடுற அந்த கஃன் துணி போடுவாங்க. அந்த கஃன் துணி ஹதீஜா அம்மாவுக்கு பத்தாது. அந்த அவங்களுக்கு பத்துற அளவுக்கு கஃன் துணி போடுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட வசதி இருக்காது. கஃன் கஃன் துணி போடுவாங்க. தலையை மறைச்சா காலை மறைக்க முடியாது, ஹதீஜா அம்மா அவர்களுடைய காலை மறைச்சா தலையை மறைக்க முடியாது. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துக்காக ஹதீஜா அம்மா அவர்களுடைய ஒட்டுமொத்த செல்வத்தையுமே இஸ்லாத்துக்காக தியாகம் பண்ணாங்க, செலவழிச்சாங்க. அது எல்லாத்தையும் மனதார ஏற்றுக்கிற ஒரு பெண்மணியா, அதை ஆர்வப்படுத்துகிற ஒரு பெண்மணியா ஹதீஜா அம்மா வாழ்ந்தாங்க. அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற எல்லா பெண்மணிகளுக்குமே ஒரு மனைவியா, ஒரு பெண்ணா, ஒரு முஸ்லிமா சிறந்த ஒரு முன்னுதாரணம் ஹதீஜா அம்மா அவர்கள் தாங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அன்றைய காலகட்டத்தில் ஆசியா, இம்ரானுடைய மகள் ஆசியா சிறந்த பெண்மணி. இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சமுதாயத்தில் ஹுவைலிதுடைய பெண்மணி, ஹுவைலிதுடைய மகளான ஹதீஜா அவர்கள் தான் சிறந்த பெண்மணின்னு தன்னுடைய மனைவியை பற்றி சிறப்பாக சொல்லியிருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வல் ஆக வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக அறிந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வலு வழிமுறையை பின்பற்றி வாழக்கூடிய முஸ்லிம்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.